நினைவிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக, ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக நம்ம பகுதிக்கு முதல் முறையாக எங்களை அழைத்து வந்த பெருமை மரியாதைக்குரிய அருமை அண்ணன் நம்மளுடைய முகவை KARUNKUYIL JAMES அண்ணன் தான். அவர் மூலமாக நாங்கள் கலை நிகழ்ச்சி ஆரம்பித்த காலகட்டத்தில், பாட ஆரம்பித்த காலகட்டத்தில் இந்த பகுதியில் நிறைய இந்த மட்டப்பாறை நம்ம பகுதி, மேலமடை, கீழப்படை, கீழமடை, அதே மாதிரி சனவேலின்னு நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம அந்த பகுதியெல்லாம் நாங்கள் வந்திருக்கோம். அப்போ அப்போதுலேருந்தே நீண்ட காலம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு கால நட்பு. அந்த வகையில் இன்றையளவு அந்த நட்பு அப்படியே ஆரோக்கியமாக அப்படி வந்துக்கிட்டு இருக்கு. உடன்பிறவா சகோதரராக அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் முகவை KARUNKUYIL JAMES அண்ணன் அவர்களுக்கும் இந்த வேளையில் அன்போடு நன்றியையும் வணக்கங்களையும் சொல்லி, ஆமாம், அந்த ஒரு பக்தி பாடல் இதை உங்களுக்காக அன்புள்ளங்களை.
நடந்து போறோம் நாங்க, மாதாவை தேடி போறோம் தாங்க.